அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்ணன் மேலே தொடுக்கப்பட்ட பாலியல் பலகார வழக்கு. இந்த பாலியல் பலகார வழக்கில் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி அண்ணனை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, ஒரு ஆறு ஆண்டு பத்தாண்டு உள்ளே போட்டுருவாங்கன்னு பல அல்லக்கைகள் காத்திருந்துச்சு. அப்படி காத்திருந்த அல்லக்கைகளுக்கெல்லாம் சாணியை தூக்கி வாயில போட்டு அடைச்சிட்டாப்புல அண்ணன் seeman அவர்கள். அப்படி அடைச்ச உடனே பலர் வந்து குலைக்கிறாங்க, குலைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பல பேர் குலைக்கிறப்போ கடுமையான வார்த்தைகள்லாம் போட்டு குலைக்கிறாங்க. அப்படி கடுமையான வார்த்தைகள்லாம் நான் போட முடியாதுன்ற காரணத்தால் அந்த வார்த்தைகளுக்கு சில மியூசிக்கை போட்டு சில நண்பர்கள் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள்.
ஆனா இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறான் பாத்தீங்களா இந்த பொறுக்கி நாய். என்ன அப்படி பெருசா பாலியல் குற்றம் பண்ணிட்டான்? ஏழு வயசு பொண்ணு ஏதோ தூக்கி வச்சு சோள கட்டத்துல வச்சு கற்பழிச்ச மாதிரி எல்லாம் கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. இவனை சுத்தி ஒரு பத்து பொம்பளைங்க நிக்கிறாங்க. இந்த பொறுக்கி நாய் பேசுறத ரசிச்சுட்டு பாத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் உண்மையிலேயே சுயமரியாதை இருந்ததுன்னா அங்கேயே கால்ல இருக்கிற செருப்ப கழட்டி அந்த ஆளை நாலு அடி அடிச்சிருக்க வேண்டியது. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா, உங்க வீட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா இப்படிதான் உட்கார்ந்து சிரிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருப்பீங்களா? முதல்ல கால்ல இருக்கிறத கழட்டி உங்களை நாலு அடி அடிச்சுக்கோங்க. ஒரு பெண்ணுனா கொஞ்சமாவது சுயமரியாதை வேண்டாம். ஒரு பொறுக்கி நாய் ஒரு பொம்பளைய ஏமாத்தி ஏழு முறை கருகலப்பு செய்ய வச்சிருக்கான். இங்க உட்கார்ந்து அதை நார்மலைஸ் பண்ணி நகைச்சுவையாக்கும் வேஷம் பண்ணிட்டு இருக்கான். பக்கத்துல உட்கார்ந்து அவனுக்கு ஆதரவா சிரிச்சு சமாளிக்கிறீங்களா நீங்க? உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை நோக்கி கேள்வி கேட்கிறேன். உங்க வீட்டுல எல்லாம் பெண்கள் இல்ல? உங்க வீட்டுல எல்லாம் தாய்மார்கள் இல்ல? சகோதரி இல்ல? பொண்டாட்டி இல்ல? உங்க வீட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி நடந்து இப்படி ஒருத்தர் பேட்டி கொடுத்தா பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? மைக்க நீட்டிட்டு வெக்கமே இல்லாம என்ன வக்கரத்தை வாந்தி எடுத்தாலும் அதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த அம்மனி குலைக்குது. இப்படி குலைச்சிக்கிட்டே இருக்கிற அந்த அம்மனியை பற்றி ஏற்கனவே பல முறை பல வீடியோக்கள் வெளிவந்திருக்குது. இந்த அம்மா எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க சுகபோகமா அப்படின்றதையும் ஒருத்தர் பேசியிருக்காப்புல. அந்த வீடியோ உங்களுக்கு போட்டு விட்றேன், அதையும் பாருங்கள்.
நான் பேசுறேன்னு சொல்றீங்க. ஏமா ஷர்மிளா, உனக்கு தெரியாதா உனக்கு மூணு புருஷன்ட்டு? முதல் புருஷன் ஏ எல் மோகன், அதுக்கப்புறம் ஒரு இலங்கை தமிழரை திருமணம் செய்து கொண்டார், இதே டாக்டர் ஷர்மிளா. அதுக்கப்புறம் மூணாவதா திருமணம் செய்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி.
நானே ஏதோ செய்தியா திரிச்சி உல்டா பண்ணி கற்பனையா பேசுறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு ஆதாரம் விக்கிபீடியா. எனக்கு எந்த சினிமாவில் காதலியும் கிடையாது, செட்டப்பும் கிடையாது, சின்ன வீடும் கிடையாது. இதை ஓப்பனா சொல்றேன். ஏமா டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர், நீ முதல்ல எந்த நிகழ்ச்சி மூலம் மக்கள்கிட்ட பிரபலமான ஞாபகம் இருக்கா? விஜய் டிவியில நள்ளிரவு நிகழ்ச்சி புதிரும் புனிதம் என்ற தலைப்பு என்று நினைக்கிறேன். விஜய் டிவியில டாக்டர் மாத்ருபூதம் ஆங்கர் யாருன்னா டாக்டர் சர்மிளா. அந்த பலான கேள்விகளை வாசல்கிட்ட இருந்து கேட்டு மாத்ருபூதம் பதில் சொல்லுவார். நீ ஏன் முதல்ல செக்ஸ் நிகழ்ச்சி மூலமா தான் அறிமுகமான.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ இந்த அம்மா வந்து seeman குறை சொல்கிற அளவுக்கு யோக்கியமான ஆளா அப்படின்ற கேள்வியை முதல்ல கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் நாம் அண்ணன் seeman விஷயத்துக்கு வரணும். இப்போ அண்ணன் seeman ஸ்ட்ரைட்டாக ஓப்பனாக சொல்லிட்டாரு, அவ ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் இல்லை, நானும் முற்றும் துறந்த முனிவரும் இல்லை, கூப்பிட்டா போனேன், ரெண்டு பேரும் ஒத்து செஞ்சு போனோம், உனக்கு என்னையா அப்படின்ற கேள்வியை கேட்டு முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் ஏன்டா குலைக்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு என்ன பிஸ்கட் தீர்ந்து போச்சா அப்படின்ற கேள்வியை கேட்க வேண்டியிருக்குது. இத்தனை வருஷமாக அந்த பதினஞ்சு வருஷமாக அந்த ஒரு பொம்பளையை வச்சு தான் மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம் போனேன், வந்தால் போனேன், உனக்கு என்ன போ, நான் என்ன கூட்டு போய் கடத்திட்டு போய் பண்ணேன், அவளாக வந்தால் போனேன், நான் பண்ணும்போது திமுக தான் இருந்தேன், இப்போ என்ன அப்படின்ட்டு போயிட்டாரு. என்ன பண்ண முடிஞ்சு உங்களால் இப்போ? ஏன்டா கணக்கிறீங்க, எதுக்கு குலைக்கிறீங்க? அண்ணன் seeman அவர்களை எப்படியாவது தூக்கி உள்ளே போட்டணும், அஞ்சாறு வருஷம் உள்ள தூக்கி போட்டோம்னா ஒரு ரெண்டு தேர்தலில் பங்கெடுத்துக்கலாம், கட்சியை கலைச்சி விட்டலாம்னு பார்க்குறீங்க, நாலு அஞ்சா உடச்சி விட்டுறலாம், அதிமுக நாலா உடச்ச மாதிரி உடச்சலான்னு பார்க்குறீங்க. அந்த அந்த ஹீரோ வெங்காயம்லாம் நடக்காது. நீங்கள் ஒருவேளை உங்கள் பாலியல் பலகார வழக்கு இல்லை வேறு ஏதாவது ஒரு நூறு வழக்குகள் வச்சிருக்கீங்களா இல்லையா தூக்கி உள்ளே போட்டால் கூட அண்ணன் பத்து வருஷம் உள்ளே இருந்து வெளியே வந்தாலும் கூட இந்த கட்சி அப்படியே கட்டுக்கோப்போட இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இது முன்பு இருந்ததை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வாக்கு சதவீதத்தோடு தான் இருக்கும் கட்சி, குறையாது. அதனால் அண்ணன் தலைமை அவரை வந்து அப்படியே சதைச்சி இது பண்ணி வேலை பண்ணி அவரை அப்படியே மட்டம் தட்டி ஊடகங்கள் அவரை கேவலப்படுத்தி உள்ளதுக்கு போட்டால் கட்சி அழிச்சலாம் நினச்சிங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஏன்னா இது தலைமையை தலை தலைமையோடைய கொள்கையை ஏற்று நிற்கிற கட்சி, தலைமையினுடைய முக அடையாளத்தை ஏற்று நிற்கிற கட்சி இல்லை. இப்போ ஒரு படத்தில் சர்க்கார் படத்தில் கூட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு இருட்டில் நிற்கிற குப்பைத்தொட்டி இருக்குல்ல, அந்த குப்பைத்தொட்டியில் ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர் வரைக்கும் எங்கள் தலைமை முகம் இருக்கிறது பிராண்ட் அப்படிம்பாங்க. அந்த பிராண்டுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுற கட்சி, தலைவனுடைய முகத்தை பார்த்து ஓட்டு போடுற கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியை சொல்லுவாங்க. நாம் தமிழர் அப்படிலாம் கிடையாது. seeman அண்ணன் யாரை சொல்கிறாரோ அவருக்கு ஓட்டு, அவர் கொள்கைக்கு ஓட்டு, அவ்வளோதான். அவர் என்ன வேணால் இருந்துக்கிட்டோம், அவர் தவறானவர் இருக்கட்டும், அவர் இதுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை ஐம்பது பேரை பொம்பளையால் வச்சுருந்துருக்கட்டும், அதை பற்றிலாம் எனக்கு அக்கறை இல்லை. கடவுளாக கும்பிட்ற கிருஷ்ணனே ஆயிரம் மனைவியோடு இருந்திருக்காருங்கிறது வரலாறு இல்லையா? ராமனுடைய என்ன அம்மா அப்பாவை நம்ம ஆயிரம் மனைவி வச்சுருந்துருக்காராம். அது கடவுள் அவங்களே கடவுளாக இருக்காங்க, எங்களால் ஒன்று தான் வச்சுருக்காப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு, நாங்கள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்க தயாராக இருக்கோம். அரசியல் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. ஏங்க மூணு மனைவி வச்சுருந்தவரை நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கி விட்ருக்கீங்க, அப்புறம் என்ன? அப்படி ஒன்று எங்கள் அண்ணன் கெட்டவர் இல்லையே. இந்த முடிவை நாங்கள் எடுத்தாச்சு. இல்லைங்க முடியாது, எப்படியாவது seeman உள்ளே போட்டணும் அப்படின்னு நீங்கள் கங்கணம் கட்டிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் படுத்துறீங்க.
எங்கள் அண்ணன் கெட்டவருன்னு சொல்கிறதுக்கு திமுக இருக்கிற யாருக்கும் யோக்கியதை இல்லை. அதுதான் எங்களுடைய பதில். இல்லைங்க, நாங்கள் யோக்கிய சிகாமணின்னா யோக்கிய சிகாமணியோட யோக்கியதையை பின்னாடியும் பேசுவோம். யார் யோக்கிய சிகாமணின்றவங்க முன்ன வருவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரண்ட் லைனில் வந்து குரல் கொடுங்க. யோக்கிய சிகாமணி திமுக மாவட்ட செயலர் இருக்கிறாரு, என் மனைவியை தவிர நான் வேற பொண்ணை பார்த்ததே கிடையாது அப்படின்ற யோக்கிய சிகாமணி ஒருத்தர் இருக்கிறாரு, வருமானத்தை மீறி நான் சொத்து சேர்த்ததே கிடையாது, நான் ரொம்ப யோக்கிய கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்ற ஒரு கம்யூனிஸ்ட் இருந்தால் வாங்க, ஒரு விசிகாக்காரர் வாங்க, வாங்க ஒரு திமுககாரர் வாங்க, ஒரு அதிமுக வாங்க, பாமக வாங்க, பாஜக வாங்க, வாங்க சொல்லி காட்டுங்க. ஒருத்தர் வந்து சொல்லுங்க, எங்கள் அண்ணன் சப்பானவர் சீமான்னா நான் வந்து ரொம்ப நேர்மையானவங்க, நான் கேள்விக்கு தயாரா அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரே ஒரு நேர்மையான அரசியல்வாதி ஒரு ஆம்பளை இருந்தால் காட்டுங்க களத்தில். வாங்க, ஃப்ரண்ட் லைனில் வாங்க. இருக்கிறீங்களா? இல்லைன்னா வேற வேலையை போய் பாருங்கய்யா, எங்கள் அண்ணன் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஓகே அப்படின்றது தான் பல லட்சம் seeman தம்பிகளில் ஒருத்தராக நான் முடிவெடுத்திருக்கிறேன். நீங்களும் அதே முடிவெடுத்திருப்பீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் ஆம் அப்படின்னு போடுங்க. அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் இப்படி முடிவு எடுக்கலை, எங்கள் அண்ணன் நேர்மையாக தான் இருக்கணும், எங்கள் அண்ணன் வேறு வேறு மாதிரிலாம் நாங்கள் கற்பனை பண்ணோம், இப்போ இப்படிலாம் இருக்குது, வடிவேல் படத்தை சொன்ன மாதிரி நாங்கள் என்னென்னமோ கற்பனை பண்ணி வந்தால் திடீர்னு இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் கருத்து என்னங்கிறதையும் கீழே எழுதுங்க. பார்த்து படித்து நானும் புரிந்து கொள்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.